Vijaya கிட்ட பேச அப்பாவை தூது அனுப்புன முத்து, ரோகிணியை வச்சு பரமபதம் ஆட போகிற சிட்டி, தப்பிச்சு மீனா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா எனக்கான சிறகடிக்க ஆசை சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சீரியல் டிஆர்பி ரேட்டிங்கில் ஒய்யாரமாக ஜொலிச்சிச்சு. ஆனால் போக போக ரோஹிணி பற்றின விஷயங்கள் வெளிவராமல் முத்தாண்டு மீனா தொடர்ந்து மாட்டிக்கிட்டு தவிக்கிறதுனால இந்த சீரியலை பார்க்குறதுக்கு வெறுப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சில நெகட்டிவான விமர்சனங்களுமே வர ஆரம்பிச்சிருச்சு. அது எல்லாத்தையுமே போக்குற விதமாக இனி அடுத்தடுத்த சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க இருக்குது. அதுலேயும் ரோஹிணி செஞ்ச பாவங்கள் எல்லாத்துக்குமே தண்டனை கிடைக்கிற விதமாக அணு அணுவா சித்திரவதையை அனுபவிக்க போகிறாங்க. அதாவது முத்தாண்டு மீனாவை பலியாடா சிக்க வச்சு அதில் நாம் குளிர்காயணும் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் போட்டாங்க. ஆனால் அதில் இப்போ ரோகிணியே மாட்டிக்க போகிறாங்க. ரோகிணி பற்றின எல்லா விஷயங்களையுமே தெரிஞ்சுக்கிட்ட பிஏ இப்போ சிட்டி கிட்ட இருக்கிறாரு. சிட்டி ஒன்றும் நல்லவர் கிடையாது. அதனால பிஏ அண்ட் சிட்டி ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு ரோகிணியை சித்திரவதை பண்ண போகிறாங்க. ரோகிணி விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சிட்டிக்குமே தெரிய வந்துருச்சு. அதனால மறைமுகமாக இப்போ ரோகிணியை மிரட்டி பணம் கேட்கறதுக்கு சிட்டி துணிஞ்சிட்டாரு. ரோகிணிக்கு வேற வழி இல்லாததுனால சிட்டி சொன்னபடியே அடங்கிதான் ஆகணும். இனி ரோகிணியினுடைய அஸ்திவாரம் சிட்டியோட கையில தான் இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஏற்ப ரோகிணியை வச்சு இனி பரமபதம் ஆட போறாரு சிட்டி. இதை முத்து கண்டுபிடித்து ரோகிணியினுடைய முகத்திரையுமே வெளியே கொண்டு வர போறாரு. இதுக்கிடையில சத்யாவை வெளிக்கொண்டு வர்றதுக்காக முத்து அப்பாவை சந்திச்சு எப்படியாச்சும் அம்மா கிட்ட பேசி நீங்க தான் இந்த கேஸை வாபஸ் வாங்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தூது அனுப்புறாரு. சதன்படி விஜயாவை தேடி பார்வதியோட வீட்டுக்கு வர அண்ணாமலை விஜயா கிட்ட நைஸா பேசி சத்யா மேல கொடுத்த கேஸை வாபஸும் வாங்க வச்சுட்டாரு. அந்த வகையில் மீனா பார்த்தீங்கன்னா இப்போ ஓரளவுக்கு தப்பிச்சிட்டாங்க. இனி ரோகிணி தான் மாட்டிக்கிட்டு அல்லல் போட போகிறாங்க. இப்போது முத்துவோட ஆட்டம் பார்த்தீங்கன்னா ஆரம்பம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப ரோகிணிக்கு கொடுக்குற ஒவ்வொரு அடியுமே இனி மரண அடியாக இருக்க போகுது. ரோகிணியை தலையில தூக்கி வச்சு ஆடின விஜயாண்டு மனோஜுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இனி ஒரு மிகப்பெரிய இடியாகவும் விழப்போகுது. அந்த நாள் கிட்ட நெருங்கிருச்சு. இனி Sirakadikka Aasai serial பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பயங்கரமாக சூடு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரியே எதிர்பார்க்கப்படுது. Because இந்த சத்யாவோட வீடியோ மேட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா முத்து அண்டு மீனாவுக்கு இடையில ப்ராப்ளம் வரும், சத்யா ஜெயிலுக்கு போவான் அப்படிங்கிற மாதிரியாவும் சிட்டியோட பிளானில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயங்கள் எல்லாமே அரங்கேறிச்சு. அண்டு சிட்டி கேட்டதை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பிஏவையும் சிட்டி காலி பண்ணிடுவான். ஸோ நமக்கும் அந்த நம்மளுடைய பாஸ்ட் லைஃப் குறித்த விஷயங்கள் பிஏ மூலியமாக வெளிவராது அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையில் எதையோ மிகப்பெரிய சாதனையை செஞ்சு முடிச்ச மாதிரியா இந்த விஷயங்களை, அதாவது வீடியோ ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ரொம்ப ஹாப்பியில் இருந்தாங்க. பட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ ரோகிணிக்கு எதிராக திரும்பிருச்சு. ஸோ முத்தாண்டு மீனாவுக்கு இடையில ப்ராப்ளம் வரல. ஈவன் இந்த விஷயத்துக்கு அப்புறமா மீனா பார்த்தீங்கன்னா முத்துவை ரொம்பவே, அதாவது அவள் முத்து பற்றி தெரியாத விஷயங்களை கூட தெரிஞ்சுக்கிட்டாங்க, ரொம்ப பாசமாகவும் இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் அதே போல் சிட்டி அண்ட் பிஏ ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு இப்போ மறுபடியும் பிள ரோகிணி கிட்ட வந்துட்டு பணம் பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் இப்போது ரோகிணி பண்ண விஷயங்கள் எல்லாமே ரோகிணிக்கு வினையாகவே வந்து விழுந்துருச்சு. ஸோ இனி இந்த ஆல்ரெடி பிஏ இப்போ சிட்டியும் சேர்ந்தாச்சு. ஸோ இந்த விஷயங்கள்ல இருந்து ரோகிணி எப்படி தப்பிச்சுக்க போகிறாங்க? அண்ட் கண்டிப்பாக மனோஜ் கிட்ட இருந்து பணத்தை எல்லாமே கறந்து பொய் சொல்லி ஏமாற்றி மனோஜ் கிட்ட இருந்து பணத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா சிட்டி கிட்ட கொடுக்க போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக இனி வர எபிசோட்ஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா முத்து அண்டு மீனாவுக்கு சிக்கலோ இல்லையா ரோகிணி பயங்கரமாக சிக்க போகிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ இனி இதுக்கு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.